சென்டி பாயிண்ட்டுகள் எல்லாம் இருக்குது. இராணுவத்தில் வாகனங்கள்லாம் உள்ளுக்க போய் கொண்டு இருக்குது.
நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு நாங்கள் Denmark ல இருந்து வரோம்.
ஆ எந்த எந்த நாட்டிலேருந்து வாரீங்க? ஆ எல்லாரையும் வந்து அந்த பாதையால் போக சொல்லியிருக்குது. எல்லாம் போய்க்கொண்டிருக்கிறேன் பாருங்க அந்த பாதையால். இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் வந்து பெரிய வாகனங்கள் மட்டும்தான் இந்த பாதையால் போகிறதுக்குரிய.
எண்பத்தாறாம் ஆண்டு மே மாதம் இந்த பலாலியை விட்டு வலிக்கிட்டு.
ஆ ஆ ஆ உண்மையிலே பாருங்க, இதில் பெரிய ஒரு பைரவர் கோயில் ஒன்று இருந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்க. ச எவ்வளோ அழகாக இருக்குது இந்த வீடா, வேறு லெவல்லாம் இருக்குது. ஆனால் வீடு மாதிரி தெரியல, எல்லாம் ரணகலமாக்கி வச்சிருக்காங்க வீட்டை. சிவலிங்கம் இருக்குது பாருங்க இதில். அந்த காலத்தில் வந்து இதில் தமிழாக்கள் வந்து சிவலிங்கத்தை வந்து சிவனை வழிபட்டு வைக்கணும் பாருங்க. பார்த்தீங்களா ஒரு குருவி ஒன்று கத்துது, அடையாளம் காட்டுது பார்த்தீங்களா குருவி. காட்டு வழி போ.
இது தோட்டம் செய்த மண்ணை போய் இது நாங்கள் ஒரு வருஷத்தில் மூன்று போக தோட்டம் செய்த நாங்கள்
ஆ என்னென்ன செய்வீங்க அந்த காலத்தில்?
மிளகாய், தக்காளி.
ஆ வணக்கம் மக்களே, இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து யாழ்ப்பாணம்.
பலாலி, அதாவது வசாவிளான் கிழக்கில் தான் நிற்கிறேன். இந்த பகுதிகளில் கடந்த மாதம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் காணிகள் விடுபட்டன. இந்த காணிகள் தற்போது மக்களின் பாவனைக்காக கடந்த மே மாதம் ஏழாம் தேதி அனுமதிகள் வழங்கப்பட்ட சூழ்நிலையில் தற்போது மக்கள் அந்த காணிக்குள் செல்வதற்கான, காணிகளை துப்புரவு செய்வதற்கான வேலை திட்டங்களில் இறங்கியிருக்கிறார்கள். இந்த காணொளியில் இது தொடர்பான விவரங்கள் தான் வரப்போகிறது. அதாவது நேரடியாகவே காணிக்குள் சென்று மக்களோடு மக்களாக அந்த காணி எவ்வாறான சூழ்நிலையில் இருக்கிறது, மக்களின் ஆதங்கங்கள் எவ்வாறாக இருக்கிறது, அவர்களின் பிரச்சனைகள் என்ன என்பதனை இந்த காணொளியில் நான் பதிவிடுகின்றேன். தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.
இராணுவத்தில் வாகனங்கள்லாம் உள்ளுக்க போய் கொண்டிருக்குது. இன்னும் வந்து ஆக்களை வந்து உள்ளுக்குள்ள விடல. சரியாக வந்து எட்டு மணிக்கு பிறகு தான் வந்து விடியணுமாம். இன்னும் வந்து டைம் இருக்குது. எட்டு மணிக்கு போனால் வந்து பின்னரம் அஞ்சு மணிக்குள்ளே வெளியில் வந்துடணுமென்ற மாதிரி ஒரு நடைமுறை ஒன்று இருக்குது. இப்போ வந்து மக்கள் வந்து தங்களுடைய காணிக்கு போகக்கூடிய மாதிரி ஆட்கள் வந்து நிற்கணும். வாகனங்களில், சைக்கிள்களில், ஆட்டோக்களில் வந்து நிற்கணும். இது தொடர்பாக முழுமையான காணொலியாக இருக்கும். மற்றும் முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உங்களின் ஆதரவுகளை தெரியப்படுத்துங்கள். இப்போ என்ன ஐயா ஐயா இப்போ எதால் போகிறதா?
அதால போகலாமா?
இப்போ என்ன அதான் கதைச்சு என்ன ஆச்சு?
வாகனத்தை இதால் வாகனம் மடக்கால போவாது, சின்ன பாதையால.
ஆ ஆ
இதால வாகனத்தை பயன்படுத்தினா அதால சும்மா சைக்கிள்ல போகலாம்.
சைக்கிளில் போகலாம், பிரச்சனை இல்லை. சரி, அப்போ வந்து இது என்னென்னு சொல்லி சொன்னால் வந்து இதில் வளமையாக இதால் தான் போய்கொண்டிருந்தவைய வந்து மே தினத்திலிருந்து வந்து இதால் போய்கொண்டிருந்தவை இன்றைக்கு வந்து எல்லாரையும் வந்து அந்த பாதையால் போக சொல்லியிருக்குது. எல்லாம் போய்கொண்டிருக்கிறேன் பாருங்க அந்த பாதையால். இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் வந்து பெரிய வாகனங்கள் மட்டும்தான் இந்த பாதையால் போகிறதுக்குரிய அனுமதி கொடுத்துருக்குது. மற்ற வாகனங்கள் ஆட்டோக்கள் வந்து இந்த பாதையால் போகிறதுக்கான அனுமதிகள் வந்து கொடுத்துருக்கணும். இதில் வந்து ஒரு பாதை ஒன்று இருக்குதாம். அந்த பாதையால் வந்து எல்லோரும் போயிடணும் பாருங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் உடம்பு பண்ணாங்க எல்லாம் வேறு என்ன பாருங்க.
எட்டு மணி
ஓ எட்டு மணி இல்லை சொன்னது. எத்தனை மணி விட போயிடணும்?
எட்டு மணி
நேற்றெல்லாம் எட்டு மணிக்கு தான் விட்டதா?
ஓ நேற்று வேலை விட்டு என்ன என்று
ஆ ஏன் அப்போ இன்றைக்கு என்ன? ம் சரி பாப்போம் அப்போ என்ன நடக்கிற. உங்களுக்கு இருக்கா உங்களுக்கு காணி? எத்தனை ஏக்கர்?
ஓய்
எத்தனை ஏக்கர் காணி இருக்கு?
எங்களுக்கு அஞ்சு வரப்பு, பிராமங்களுக்கு அஞ்சு வரப்பு.
இப்போ என்ன இதில் இஞ்சால பக்கம் தான் மட்டும் அங்கால நேராக விடலை என்ன?
நேரே அதில் ஒரு கொஞ்சம் போகலாம்.
சரி முந்நூறு மீட்டர்
ஓ முந்நூறுக்குள்ள அங்கே அதில் கம்பி கட்டி அடிச்சுக்கிறது தெரியும்.
முந்நூறு வேறு வேணாம். ஆ ஆ ஆ ஆ அந்த அந்த அதில் இருக்கிறப்போ
அங்கே அதில் கம்பி போடுது, அது அது மட்டும் இல்லை. ஓ அந்த நேரு அங்கே வடக்க பொறுக்க விட்டுது.
இங்கெல்லாம் அப்படியே ஃபுல்லாக போகல. இப்போ இங்கெல்லாம் போகல மாக்கள் என்ன இப்போ?
ஓ எல்லாம் வீடியோ எடுத்து நாடா கட்டி நாடா வெட்டி தான் திறப்போலாம்.
சரி சரி. இது இதையா?
ஆ நாடா கட்டி திறப்போலாம் உடஞ்சி போட்டு தான் அது நேரம் கிடந்தா வேந்தா இது காட்டுங்க அது.
ஆ சரி. அப்போ எங்கடா காணி போகிறதுக்கே திறப்புல வச்சு தான் போகணும்.
ஆ இந்த கம்மியை போடுற போகிறதே பதினஞ்சாக்களை விடுங்க.
எல்லாம் எல்லாரும் பேரணும் பாருங்க. இவ்வளோ பெரிய பாதையால் வந்தால் பாருங்க, முதலெல்லாம் சென்ட்ரி பாயிண்ட்டுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. உள்ளுக்குள்ள வந்து பெரிய மண், அதாவது வண்டு அடிச்சிருக்கு பாருங்க. இதுக்கு அங்கால தான் வந்து ஆமி இருக்காங்க. இதெல்லாம் வந்தவன் சென்றிக்கு நிற்கிற இடங்கள். ஐயா சரியா சொல்லுங்க ஐயா, இந்த இடம் வந்து எந்த இடம் வந்து?
பலாலி கிழக்கு ஜிஎஸ்பி வந்து இருநூற்றி ஐம்பத்தி மூன்று
ஆ ஆ ஆ உங்களுக்கு
என்னன்னு சொல்ற துருவ
துருங்கப்பாய் இடம்.
ஆ ஓகே ஓகே. ஆ எவ்வளோ ஏக்கர் காணி இருக்குது?
இது எங்களுக்கு வரும் பதினாலு, அவற்றை பதினாலு, மொத்தம் இருபத்தெட்டு பேரக்கூடாது.
இருக்கு. உள்ளுக்க போய் பா உள்ளுக்க பா ஓ ஓ ஆ உள்ளுக்க போய் பார்த்துட்டீங்களோ?
எனக்கு எங்களுக்கு பதினாலு, அது வார வெளிநாட்டுல அதுக்கு பதினாலு. ஓ உழுவு பார்த்தேன்.
இப்போ அப்போ இவங்களும் நுழம்ப மாட்டாங்களாங்க இதில் நிற்கிறவங்க?
ஆ இது கொஞ்சம் இது இந்த தாங்கள் விட்டோன்னா உணவு போடுவாங்க.
ஆ சரி சரி, அது வரைக்கும் இருக்கிறாங்களா அவங்க? சரி சரி.
ஆக்கள் குறை ஒரு ஆள் தான் இருக்காங்க, ரெண்டு பேரும் இருப்பாங்க.
ஆ சரி சரி சரி.
இதால் அப்படியே போய் திரும்புறதுக்கு தான் அந்த ரோட்டு கிடக்கு.
ஆ அது எந்த இடம்? திரும்புகிற இடம் பலாலி தான், பலாலி கிழக்கு.
அதுவும் பலாலி கிடக்கு. ஓ
சரி சரி. இப்போ கிட்டத்தட்ட எத்தனை ஏக்கரை விட்டுட்டாங்க?
என்ன இருநூற்றி முப்பத்தெட்டு கிட்ட விட்டுருக்காங்க.
நூற்றி முப்பத்தெட்டு. சரி சரி.
என்ன ஓ
அதால வரலாமே அப்ப.
ஆ
அதால் அப்படியே போயிடுவோம்
இதில் பாருங்க, எல்லாம் இருக்கு. ஆமி பாயிண்ட் ஒன்று இருக்குது இதில்.
நாங்கள் அதால வரோம்.
இங்க அதால வரணுமாமா?
நீங்கள் பின்ன பார்த்தீங்களான்னு தெரியும், மக்கள் வந்து அவைகள இடங்களுக்கு போய்க்கொண்டிருக்கணும் பாருங்க. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருஷங்களுக்கு மேலாக, கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு முப்பத்தி நாலு வருடங்களுக்கு மேலாக வந்து அவர்கள் வந்து இந்த காணிக்கு வராமல் இருந்தவர்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இவ்வளோ பத்தியல் வளர்ந்து போயிருக்குது இந்த காணி என்று சொல்லி. அந்த வெளிநாட்டில இருந்தும் கணவர் வந்திருக்கணும். அவைகளோடையும் கண்டு என்ன மாதிரியான சுச்சுவேஷனை வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்தலாம் வந்து. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து முன்னுக்கு வந்து டோசர் போட்டு வந்து அடித்து கொண்டிருக்கணும் வந்து பாருங்கள். எப்படி இதெல்லாம் எல்லாம் தள்ளி கொண்டு நிற்கிறோம். அந்த இதுகளை மரங்களெல்லாம் அடிச்சு உடைச்சு இதெல்லாம் பாருங்கள். கட்டடங்கள் இருந்த இடங்கள் வந்து பார்க்க தெரியுது பாருங்கள். இதெல்லாம் கட்டடங்கள் இருந்த இடங்கள். இல்லை பாருங்க எவ்வளோ கொக்கு எல்லாம் வந்து வேஞ்சு கொண்டு இருக்குன்னு சொல்லி.
டோசர் போட்டு எல்லாம் அடிச்சு கொண்டிருக்கேன் ஃபுல்லாகவே. எப்படி எல்லாம் தள்ளி கொண்டு போயிடணும் அந்த உண்மையிலேயே நீங்கள் வந்து இது வந்து காணியை வந்து தேடி பிடிக்கல. அது பாருங்க, ஃபுல்லாகவே காடுகளாக இருக்குது பாருங்க. இவ்வளோ உயரத்துக்கு வந்து பாருங்க காடுகள் வளர்ந்துருக்கு. வந்து உண்மையாகவே காணி பிடிக்கல. அது நீங்கள் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு வேண்டாம் யோசிச்சு பாருங்க. பெரிய பெரிய மரங்கள் அது எல்லாம் இருக்குது. ஒரு சில சில மரங்கள் தான் சில பேருக்கு ஞாபகங்கள் இருக்கும். பாருங்க அப்படியெல்லாம் வளர்ந்து போயிருக்கு இந்த காடுகள். இதில் ஒரு அந்நியாக்கள் வந்து வெளிநாட்டில் இருந்து வந்திருக்கிற ஒரு குடும்பம், அவைகள்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இங்கே இது கட்டிடம், ஒரு வீட்டோட கட்டிடம் வந்து பாருங்க. ஃபுல்லாகவே வந்து புத்து ஒழும்பி இவ்வளோ பெரிய மரம் வளர்ந்து நிற்கிது பாருங்க. இதெல்லாம் என்னென்ன அடையாளம் பிடிக்க போயினும் இங்கே. அதுவும் இடிபாடா இடிபாடு அடைஞ்ச கட்டிடங்களாக தான் இருக்குது. என்னென்ன காணி கண்டுபிடிச்சிட்டிங்களா?
காணி எங்கள் மச்சான் முதல்ல வந்து பிடிச்சிட்டார்.
ஆ
அதுன்னு பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு இப்போ எங்களோட காணியை பார்க்க போகிறோம்.
ஆ
நாங்கள் முப்பத்தெட்டு வருஷம் இங்கே இல்லை, நாங்கள் வெளிநாடு Denmark, நாங்கள் Denmark லேருந்து வரோம்.
வா எந்த எந்த நாட்டிலேருந்து வாரீங்க? ஆ ஆ முப்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு தான் காணியை பார்க்க வாரீங்க.
எனது பார்க்க வரோம். எனது பேர் குலசேகரம், ஆசப்பிள்ளை குலசேகரம் பண்ணிச்சுன்னா இந்த இலாக்கே தெரியாத ஆட்கள் கிடையாது.
ஆ கிடையாது. ஓகே.
அதாவது பலாலியில் யாழ்ப்பாணத்தில் என்ன தெரியாத ஆட்கள் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் என்ன செய்கிறது, இந்த ஆமி இதெல்லாம் எங்கிட்ட கைக்கு இருந்த அந்த நேரம்.
அதுதானே பாருங்க. க கட்டடம் ஃபுல்லாக எல்லாம் மரங்கள் முளைச்சிது கட்டடங்கள் உள்ளுக்கு உள்ளுக்குள்ளால.
ஓமாம் ஓமாம்.
ம்
இது இது ஆனால் இப்போ விட்டது எங்களுக்கு ஒரு உண்மையில் பெரிய சந்தோஷம்.
சந்தோஷம்
இதுக்கு மேலே தான் இனிமேல் இந்த பிள்ளை குட்டிகளை கொண்டு வந்து அதை செய்யணும்.
செய்யணும்.
ஒன்று
அதானே இனி பெரும் பெரும் வேலை இருக்குது பாருங்க. இவ்வளோ இனி இதை துப்புராக்கி எடுக்கிறதுக்கு எப்படி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகும் போல இருக்கு.
பெரிய கஷ்டம், பெரிய சும்மா சும்மா விளையாட்டான வேலை இல்லை இது.
ஆ ஓ
சும்மா போட்டு அடிக்கலாம். ஆனால் இது தோட்டம் செய்த மண்ணை போய் இது நாங்கள் ஒரு வருஷத்தில் மூன்று போக தோட்டம் செய்து நாங்கள்
ஆ என்னென்ன செய்வீங்க அந்த காலத்தில்?
மிளகாய், தக்காளி, வெங்காயம், கத்தரி எல்லாம் மிளகாய் கண்டு ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு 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 போகத்துக்கு கிட்டத்தட்ட அந்த நேரம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபா காசு உழைச்சினாங்க.
ஆ ஆ ஆ ஆ காசு அதான்டா. இப்போ என்ன மாதிரி அது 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 அதைத்தான் நான் யோசிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
இப்போ அதை யோசிச்சு பாருங்க. வாங்க,
மற்றது நல்ல செம்பாட்டு மண் இல்லை அது சூப்பர் மண்.
சரியான சம்பாட்டுமா
ஆ ஆ அதுக்காலையா போகணும். ஆ ஆ ஆ
நல்லா போயிடலாம்.
அங்கே பாதை இல்லையோ?
அம்மா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்மா உங்களோட காணிக்கு வந்தது.
பேர் சந்தோஷமா கிடக்கு.
ஆ சொல்லுங்கள், அம்மாவோட பேர் என்ன?
நிர்மலா தேவி.
ஆ எவ்வளோ நீங்களும் இங்கே யாழ்ப்பாணம் தானே சொந்த இடம்?
ஓ சுண்ணா சுண்ணா.
ஆ சொன்னா. அப்போ எப்படி இருக்குது உங்களோட காணியை பார்க்க இடம் பிடிச்சிட்டிங்களா?
என்ன பிடிக்கல, என்ன பிடிக்கல.
ஆ ஆ எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே இதுகள் வளர்ந்துட்டு என்ன மரங்கள் எல்லாம் வளர்ந்து அடையாளம் தெரியாமல் இருக்கு என்ன?
மரங்கள் எல்லாம் வளர்ந்து தெரியாம இருக்கும்.
ம் சரி வாங்கம்மா வாங்க.
எங்கள்கிட்ட காணி பின்னுக்கு இருக்காங்க. இவர் தான், இவர் இங்கே இருந்தவர்.
அங்காளர். ஓ ஓ
இவர் என்னுடைய மச்சான். இவர் இவர் கதிரவநாதன் சொல்லி
சரி சரியா. அப்போ உங்களோட காணி அங்கால இருக்குது அந்த.
அதான் அதான் இது வைத்தியா தோட்டம் இடம்.
ஓ அந்த மற்ற இன்னொரு பாதை இருக்குண்ணே அதுக்குள்ள.
அதுக்கு பாயிண்ட்டுக்கார வந்து
ஓ ஓ ரைட் ரைட். அப்போ அவடத்த போவோம் வாங்க, போவோம் போவோம்.
ம்
சரி நிலத்தை பார்த்து வாங்கோ. அவனை தொடக்கப்பட்டு விழுந்துட்டா வந்து ஒன்றும் செய்யாது.
பார்த்து பார்த்து போங்க. தடிகள் அதுகள் இருக்குது. ஒரு குளம் ஒரு கிணறு ஒன்று இருக்குது.
காடு அப்பால
கிணறு என்ன மாதிரி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம்.
கிணறும் இருக்குது, ஒரு பாம்பு புத்தும் இருக்குது.
அப்படியா?
அப்படியே குனிஞ்சு வந்து டக்குண்டு கிணத்தை பார்ப்போம்.
வா.
எஸ், கிணறு, மரங்கள், தடிகள், குளியல் எல்லாம் போட்டிருக்குது.
ஆ கிணறு கிணறு மாதிரி நல்ல உராச்சாச்சரி என்ன சூப்பராக இருக்கு என்ன?
நல்ல வட்ட கிணறு, வத்தாத கிணறு. இறைச்சா சரி, இறைச்சா சரி. இங்கே பழைய துலா ஆடுகள் கிடக்குது.
ஓ இங்கே துளா ஆடுகள் இருக்குது என்ன?
ம்
ம் அண்ணா இந்த இடம் தானே?
இந்த இடம் தான். நான் நான் எனக்கு இந்த இடத்த தெரியாது.
தெரியாது. ஆனால் இப்போ நீங்கள் அப்போ இந்த இடம் விடுபட்டது பிறகு தான் பிறந்திருக்கிறீங்க.
இப்போ அதான் இந்த இடம் பிறந்த பிறந்த உடனே தான் இந்த இடத்த பிடிச்சிட்டாங்க.
ஆ ஆ அதோட நீங்களும் போயிட்டீங்க.
அப்படியே குழந்தையாக கூட்டிகிட்டு போயிட்டான்.
ஆ ஆ இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய புத்தோண்டு ஒழும்பி இருக்குதுண்டு. ம்
சைக்கிள் சரி.
சரி. உண்மையிலே ஜோதி போடுறதுல சில பேருக்கு அங்கே இருந்தோண்டே ஊரை பார்க்கக்கூடிய ஒரு சு சந்தோஷம்.
இல்லை, அது ஒரு நல்ல விஷயம்.
ஆ
அதில் வந்து நான்
நான் இந்த இடத்தை விட்டு வலிக்கிட்டேன். நாங்கள் எண்பத்தாறாம் ஆண்டு மே மாதம் இந்த பலாலியை விட்டு வலிக்கிட்டேன் நான்.
எத்தனை மாண்டம்மா? ஆ ஆ ஆ ஆ பிறகு அதுக்கு பிறகு இப்போ தான் பாருங்களேன் முதல் தரம்.
ஓ முதல்
ஆ கடவுளே, முப்பத்தெட்டு வருஷம் சும்மா எவ்வளோ சந்தோஷமா இருக்குமா நம்ம மண்ணில் காலை வைக்க.
முப்பத்தெட்டு வருஷம் என்ன
காலை வை
ஆ அதுதானே
எங்க எங்கட பூமி இல்லை, நாங்கள் கையால் உழைச்சி வேண்டின காணி.
எந்த அதுதானே சொல்லுவேன், எந்த எந்த இடத்துல இருந்தாலும் சொந்த ஊர் மாதிரி வேறான்னு சொல்லி
என்ன
வேற இல்லை இல்லை.
இருக்குதானே என்ன?
இந்த தம்பி எங்களுக்கு காசு ஒன்றும் தேவையில்லை. நாங்கள் இதில் தோட்டம் செய்து போட்டு இந்த தண்ணியும் குடிச்சு இந்த மரவள்ளி கிழங்கு உங்களுக்கு தெரியும், பலாலியன்னா மரவள்ளி கிழங்குல பேர் போன இடம், குரக்கன்.
ஆ இந்த கா காற்றை சுவாசிச்சாலே காணுமே. ஆ
இது எங்களை எங்களுக்கு இங்கே தெரிஞ்சு நாங்கள் டவுனுக்கு போய் யாழ்ப்பாணம் போக தேவையில்லை, அப்படி வளர்ந்துறாங்க.
போதும். ம் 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 ம்
ஆனால் அதுக்காண்டி யாழ்ப்பாணம் போகாமல் இருந்ததில்லை.
இல்லை இல்லை அது சரியோ தேவையளவுக்கு போதாமனா ஆனால் அது எல்லா வசதியுமே இருக்குதல்ல. இங்கே உழைப்புகள் இருக்குல்ல, கையிலேயே இருந்தது தானே.
ஆமாம் ஆமாம். ஓ ஓ
ரோடு இது அவங்க ரோடு, இந்த ரோடு போட்டு இங்கே
ம் அங்கால வந்து டோசர் போட்டு அடித்து கொண்டு வைக்கணும் பாருங்க. ஆள் பாருங்க எப்படி அடிச்சு உடைச்சி கொண்டு வைக்கணும்.
அடிச்சு உடைச்சு கொண்டு இருக்கிறாங்க.
இந்த காணி, அதுதான் கூட காணி.
ஆ
நீங்க அங்க வர போறீங்களோ? அது குலத்துங்கிற வளவுக்கு வீட்டுக்கு பின்பக்கத்தால வந்து முத்தத்தால வந்து குலத்துங்கிற தோட்டத்துக்குள்ள நான் வர போறீங்க.
ஒரு இதுக்கு உங்களோட கிணறு தெரியும் தானே? எங்களை கிணத்தை பார்த்தா எங்களை காண
உங்களோட கிணறு இதுக்கு பார்க்க தெரியும் தானே? பார்க்கல
அதுக்கு அது வேற கட்டணம் காட்டுங்க
அதுக்கு அதான் ஆமிக்காரர் கட்டி கட்டி இருக்கிற இடம்.
கட்டிருக்காங்களே இல்லை?
ஆ, நீங்களும் கூட கிணத்தை பார்க்கல, வாங்க நான் கிணறு காட்டுறேன்.
அப்போ அதுதான் கிணறு போல. நான் பார்த்தேன் நான் இப்போ கிணறு.
ஆ,
அது அந்த சுகப்பு இதை அடிச்சிருக்க கிணறு அதான்.
நான் கிணத்தடிக்கு போயில்லை, இவன் கிணத்தடிக்கு போயில்லை, தம்பியான் கிணத்தடிக்கு போனேன்.
ஆ ஆ
நான் உங்களோட கிணறு கிடக்குறேன்னு நான் பார்த்தா அதில் சொல்லுவேன் எதில் கிடக்கண்டு போட்டு வாங்க.
சரி, நான் இவங்களோட போட்டு இருக்க வாங்க, போட்டு வா.
சரி
நீங்கள் இதான் நிற்பீங்க, திரும்பி வாங்க.
ஓ, இதெல்லாம் ஓ ஓ.
சரி, அப்போ நன்றியா.
பாருங்க, இந்த இடத்துல வந்து இப்போதான் வந்து இதை துப்புராக்கி இருக்கணும் வந்து. உண்மையிலேயே பாருங்க, இதில் பெரிய ஒரு பைரவர் கோயிலோட இருந்திருக்கு அந்த காலத்தில். இப்போ அந்த இடத்த வந்து துப்புரவு பண்ணியிருக்கணும். இங்கே பாருங்க அப்படி இருக்குது கோயில். பார்த்தீங்களா கோயிலை? கோயில் இருந்த அடையாளம் தான் இருக்குது, ஆனால் கோயிலையே காணல. என்ன செய்யறது, எல்லாம் நிலைமை அப்படியா இருக்குது. பார்த்தீங்களா? இதில் வந்து பாருங்க, அந்த காலத்து சிவலிங்கம் இருக்குது பாருங்க. இதில் அந்த காலத்தில் வந்து இதில் வணங்கி வழி வழிபட்டிருக்கணும் tamil வந்து சிவலிங்கத்தை வந்து சிவனை வழிபட்டிருக்கணும் பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. உள்ளுக்கு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு உள்ளுக்குள்ள. இங்கே இதில் சூளம் இருக்குது, பழைய சூளம் கிடந்து இருக்குது பாருங்க. எல்லாமே இடிபாடுகளோடு தான் கிடக்குது இந்த இடம். இப்போ டோசர் போட்டு அடித்து துப்புரவு பண்ணியிருக்கிறேன் நான் நினைக்கிறேன். இங்கத்தியா மக்கள் சேர்ந்து செய்திருக்கணும். பார்ப்போம் பிஞ்சால வந்து பின்னுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. ம் இவ்வளோ இடிபாடுகளோடு தான் இந்த பைரவர் கோயில் இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இருக்குது அந்த பைரவர் கோயில்? இப்போ வந்து அதில் இருக்கிற பைரவர கோயிலை வந்து இதில் வச்சு வழிபட்டு கொண்டிருக்கிறேன் பாருங்க. இதில் தான் வச்சு வழிபடிக்கணும். இதில் விளக்கெல்லாம் கொளுத்தினபடி இருக்குது. ஃபுல்லாக பாருங்க, அப்படியே நேர்த்தியில் வந்து இதில் வச்சு தான் செய்து கொண்டிருக்கணும். தற்காலிகமாக ஒரு சின்ன ஒரு கொட்டிலண்டை போட்டு பைரவரை இதில் வச்சு தான் வழிபட்டு கொண்டிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்க. ச எவ்வளோ அழகாக இருக்குது இந்த வீடா, வேறு லெவல்லாம் இருக்குது. ஆனால் வீடு மாதிரி தெரியல, எல்லாம் ரணகலமாக்கி வச்சிருக்காங்க வீட்டை. பார்த்தீங்களா வீடு எல்லாம் ஒன்றுமே காணாது,
இந்த இதுவே நான்
ஊர் ஒன்றுமே இல்லை. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு
இது ரெண்டு புறா இதில் மூணு
பார்த்தீங்களா? ஒரு குருவி ஒன்று கத்துது, அடையாளம் காட்டுது பார்த்தீங்களா? குருவி ம் அடையாளம் காட்டுது பார்த்தீங்களா? கத்தி காட்டு வழி போற மச்சான் கண் பார்க்கையில பூத்தது. இங்கே பாருங்க, இதில் ஒரு ரங்குப்பட்டி ஒன்று இருக்குது. இந்த ரங்குப்பட்டி உண்மையாகவே எங்களோட மக்கள் பாவிச்ச எனக்கு தெரியல. சில நேரம் ஆமியும் பாவிச்சிருக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது.
வேறென்ன உறவுகளை இத்துடன் இந்த காணொளியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொளி பகுதி இரண்டாக வரப்போகிறது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.
பலாலியில் ப ஆமி வந்தது பிறகு வந்து மக்கள் வந்து இடம்பெயர்ந்து இந்த இடத்துல பலாலி ஸ்ரீ ராஜா தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.